வரக்கூடிய 2026 எந்தெந்த ராசிகளுக்கு சனி பெயர்ச்சி இருக்கும், அவங்களுக்கு நல்லது நடக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 2026வது வருடத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சிகளை சனி பெயர்ச்சியும் ஒன்று. திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சி 2026 மீன ராசியில் தொடங்குது. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி சனி பெயர்ச்சி 2026 மார்ச் மாதம் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறாங்க. குரு ஆட்சி செய்யக்கூடிய மீன ராசியில சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும், ஏழரை சனி காலத்துல பிரச்சனைகள் வருமா அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசி. இவங்களுக்கு விரய சனி. கடந்த கால ஆண்டுகளுக்கு உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். உங்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். 2026 சனி பெயர்ச்சியில விரய சனி நடந்தா கூட செலவுகளும் ஏற்பட்டாலும் வருமானம் அப்படின்றது உங்களுக்கு நிறைவாகவே இருக்கும். நீங்க விரும்பக்கூடிய தொழிலில் வளர்ச்சி இருக்கும். வெளிநாட்டு வெளி மாநிலத்துல வேலை ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசி. இவங்களுக்கு ஜென்மை சனி. ஏழரை சனி காலத்துல ஜென்ம சனியாக சனி மீன ராசிக்கு வரும்போது சில நெருக்கடிகள் இருந்தாலும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க வளர்ச்சி அடைய புதிய பொறுப்புகளை ஏற்க தயாராக இருங்க. உங்க இலக்குகள், பொறுப்பு, தேவைகளை நீங்க மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கலாம். உங்க உணர்வுகளை பற்றி சரியானதை செய்யுங்க. ஆண்டுடைய தொடக்கத்துல சில நெருக்கடிகள் இருக்கலாம். ஆனால் மாதங்கள் போக போக உண்மையில எதை பற்றியது அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்க தொடங்குவீங்க. உங்க முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை எப்பவும் விட்டுடாதீங்க. அடுத்ததாக கும்பராசி. இவங்களுக்கு பாதசனி. 2026 சனி கும்பராசிக்கு சில விதங்களில் பாதிப்பு இருந்தால் கூட ஏழரை சனியுடைய கடைசி கட்டம் அப்படின்றதுனால சாதகமான மாற்றங்கள் வளர்ச்சியை கொண்டு வரும். பொறுப்புகள், கடமைகள் அதிகரிக்கும். இது வாழ்க்கையை கொஞ்சம் கடுமையாக மாற்றலாம். அதுவே உங்களுடைய முயற்சி முன்னோக்கி நகர்ந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படலாம். நீங்கள் வேலையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ரொம்ப மெச்சூர்டாக செயல்படணும். வருமானம், வேலை, தொழில் சார்ந்த விஷயங்கள் படிப்படியாக முன்னேற்றத்துக்கு வரும். நல்ல மாதங்களுடைய நல்ல வளர்ச்சியை காண்பீங்க.